Sairam வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாருங்க, இப்போ வந்து நம்ம இந்த புரோட்டீன் பவுடர் இப்போ கொஞ்சம் சூடு ஆறி போச்சு. ஆறுனதால கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது வந்து தண்ணியாகவே காய்ச்சி நம்ம காப்பி மாதிரி குடிக்கலாம். பாருங்கள், பாப்பா சாப்பிட்றா. அப்புறம் ஒரு வயசு குழந்தைக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த சர்லக் மாதிரி இதை காய்ச்சி நம்ம ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறம் இதை பாருங்கள், பவுட்ரு இந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஏற்கனவே நான் காமிச்சு போட்டிருக்கேன் வீடியோவில். இந்த பவுட்ரு தான். இது வந்து பிரித்த பாக்கெட்டு பாருங்கள், இது பிரிக்காத பாக்கெட்டு. நம்மளது வந்து நேச்சுரலாக நம்ம செய்கிறோம். அப்புறம் பாருங்கள், பாப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மெயின் வந்து ஒரு விஷயம் இப்போ சொல்கிறேன் சைரா. ஃபுட் லைசன்ஸுக்கு வந்திருக்காங்க, வந்தாங்க. நம்ம முன்ன எடுத்தது 5 வருஷம் ஆயிடுச்சு நம்ம லைசன்ஸ் எடுத்து. வந்தாங்க. அப்புறம் நம்ம ப்ரோட்டீன் பவுடர்லாம் பார்த்துட்டு நான் சொன்னேன் சாப்பிடுங்கண்ணா. வேணாம் வேணாம், நான் ஒன்று ஒரு பாக்கெட் எடுத்துகிட்டு போட்டா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் எடுத்துகிட்டு போங்க சார், எடுத்துகிட்டு போங்க அப்படின்னா. இதில் எதுவும் கலப்படம் இல்லைல்ல, நாங்கள் போய் டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் அதெல்லாம் எதுவும் கலப்படம்லாம் இல்லை சார்ண்ணா, நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கண்ணா. இல்லை இல்லை எனக்கு வேணாம், பயமாக இருக்குது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நம்ம வீட்டில் செய்கிறோம், வீட்டு முறைப்படி தான் செய்கிறோம் கம்பெனியாக இருந்தாலும். ஆனால் வந்து எதுக்கு அந்த மாதிரி பயப்படுறாங்கன்றது எனக்கு தெரியல. நிஜமாகவே கெமிக்கல் கலக்கிறாங்களா என்னன்னு அது எனக்கு தெரியல, நிஜமாக தெரியல. ஏன்னா நம்ம கலந்தோம்னா நமக்கு அந்த மாதிரி ஐடியா இருக்கும். நம்மளது வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது சார். எங்களது வந்து நம்ம A to Z அனைத்தும் நம்ம கொடுக்க போகிறோம். ஆனால் எதுவுமே கலப்படமே கெமிக்கல் இல்லாமல் தான் சார் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சில சர்டிஃபிகேட் இருந்தது, எல்லாம் காமிச்சேன். காமிச்ச உடனே ஓகே, இதுக்கு மட்டும் தான் எடுத்திருக்கீங்களா, இன்னும் நிறைய எடுக்கணும்னு சொன்னாங்க. ஆமாம் சார், நாங்கள் எல்லாமே இனிமேல் எடுப்போம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். கண்டிப்பாக ஏன் சொல்கிறேன்னா, நம்ம உண்மையிலேயே கெமிக்கல்லாம் கலக்கிறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல சாய்ராம். இதை வந்து அவர் சொன்னதை, ஏன்னா உங்களுக்கே தெரியும் எப்பப்போ என்ன நடக்குதோ அதை நான் சொல்லுவேன். இப்போ அவர் சொன்னது வந்து எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதுக்காக தான் இப்போ உங்களுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து சும்மா சிம்பிளாக பாப்பா சாப்பிட்றத வந்து வீடியோ போடுறேன். நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்றத போடுறேன். மெயினாக இப்போ கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை, அதுக்காக நான் எனக்காக இப்போ காய்ச்சினேன். ஏன்னா உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கு இது சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா செம்ம டேஸ்ட்டு. அப்படியே நம்ம இந்த கரைச்சி கிண்டும் போதே பார்த்தீங்கன்னா வாசம் கம கம கமன்னு அடிக்குது. இது என்னமோ ரொம்ப இது நம்ம உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா ஃபீல் ஆகுது, கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தோணுது. அதனால தான் இப்போ நான் இது ரெடி பண்ணுறேன். அங்கே பாருங்க பாப்பா எப்படி சாப்பிட்றான்னு. பாப்பா என்ன பாப்பா எப்படி சாப்பிட்ற? தலை நிமிர்ந்து நல்லா சாப்பிடு பாப்பா, இல்லை ஸ்பூன் போட்டுக்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காடா? எப்படி இருக்கு சொல்லு, சொல்லு எப்படி இருக்கு டேஸ்ட், எப்படி இருக்கு சொல்லு. இது யாரெல்லாம் சாப்பிடலாம்?
அக்கா, அண்ணன், ஆண்டி, அங்கிள், பாப்பா,
ஆ ஆ ஆ பாப்பா, ஆ எல்லாரும் சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. பாருங்க, பாப்பா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிறதால இன்னும் ரசித்து சாப்பிட்றா பாருங்க. நான் எப்போ ரெடி பண்ணாலும் எனக்கு வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவா. அந்த மாதிரி இருக்குங்க நம்ம ப்ரோட்டீன் பவுடரு. சூப்பராக இருக்குது, நல்ல ரிசல்ட்டு. மெயினாக எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் இப்போ எங்களுக்காக காய்ச்சினேன். காய்ச்சின உடனே பாப்பா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். மெயினாக வந்து நான் போடுறேன் இது முழு வீடியோ, இது எப்படி ரெடி பண்ணுறது சாப்பிட்றதுன்றது வீடியோ போடுறேன் பாருங்கள். ஆர்டர் போட்டு நீங்களும் வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோவை. நன்றி, வணக்கம். ஓம் சைராம், ஜெய் சைராம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பாருங்கள், நம்ம ப்ரோட்டீன் பவுட்ரு வாங்கி சாப்பிடுங்க, சரிங்களா? இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. திடீர்னு உடம்பு சரியில்லை, உடம்பு முடியலனாலே நமக்கு டக்குன்னு மற்றது எதுவும் சாப்பிடணும்னு தோணலை, இதுதான் சாப்பிடணும் போல் இருக்குது. அதனால் நான் இப்போ தான் எனக்காக ரெடி பண்ணேன், அதை தான் அப்படியே ஒரு வீடியோவாக போட்டுடலான்ட்டு போடுறேன், வேறு ஒன்றும் இல்லைன்னு. சாய்ரா நான் பாருங்கள், ப்ரோட்டீன் பவுட்ரு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாப்பா சாப்பிட்டது தான் வச்சுட்டு போயிருக்கா. அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா சூடாக நல்லா இருக்குது. மற்ற ட்ரிங்க்ஸ் எடுக்கிறத விட சாப்பாட்டுக்கு ஜூஸ்க்கெல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த டைமில் கூட இதை கூலிங்காகவும் சாப்பிட்லாம், ஹாட்டாகவும் சாப்பிட்லாம். நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சைராம், ஜெய் சைராம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சாய்ராம்.